தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வடமாகாண ஆளுநர் கௌரவ நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் முக்கியமான சில கட்டளைகளை பிறப்பித்திருக்கின்றார். நாங்கள் அனைவரும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விடயங்களவை அவற்றை பற்றி சற்று விரிவாக இன்றைய காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களுக்கு ஒரு முக்கியமான கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கின்றார். அந்த கடிதத்தின் விவரங்களையும் பார்க்க இருக்கின்றோம். வவுனியாவில் இன்று ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சி ஒன்று இடம்பெற இருக்கின்றது. அது என்ன நகைச்சுவை நிகழ்ச்சி என்பதை பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் கம்பவாரிதி ஜெயராஜ் என்று சொல்லி ஒரு ஆள் இருக்கார் தானே, அவர் வந்து சட்டத்தரணி கௌசல்யா பற்றி ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் என்று சொல்லி வச்சிருக்கார். அதை குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்றைய கேலி சித்திரமும் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொளியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். வடமாகாண ஆளுநர் கௌரவ நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் முக்கியமான சில உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார். என்னென்று சொன்னா, உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வருஷமும் வந்து நிதி ஒதுக்குறதும் அந்த நிதிக்கான வேலை திட்டங்களை வந்து ஒழுங்கா செய்து முடிக்கிறதில்ல, ஒரு வருஷம் முடியக்குள்ள வந்து சரியான முறையில் வந்து ப்ரொஜெக்டுகளை செய்து முடிக்கிறேன் என்று சொல்லி நீண்ட காலமாக இந்த குறைபாடுகள் இருக்குதானே. எனவே வந்து அண்மை காலமாக வந்து இந்த குறைபாடுகள் எல்லாமே வந்து மக்கள் மத்தியிலே வந்து மிக பரவலாக கதைக்கப்பட்டு கொண்டு வருது. எனவே வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் பிறப்பித்திருக்கின்ற இந்த உத்தரவுகள் வந்து மிக முக்கியமாக இருக்குது. என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல வந்து திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் தானே, பாரிய திட்டங்கள் எல்லாம் வடமாகாணத்துல. அந்த எல்லா திட்டங்களும் வந்து அக்டோபர் மாசத்துக்கு இடையில வந்து முடிச்சிடணும் என்று சொல்லிட்டார். அதாவது டிசம்பர் மாதம் வரைக்கும் வச்சு இழுக்காமல், கடைசி நேரத்தில் அந்தரப்பட்டு ஓடி தெரியாமல் அக்டோபர் மாசத்துக்கு முதலே வந்து எல்லா திட்டங்களையும் வந்து நிறைவு செய்து அது சம்பந்தமான முழுமையான அறிக்கை வந்து தந்துடணும் என்று சொல்லி ஆளுநர் அவர்கள் உத்தரவு போட்டிருக்கிறார். மிக மிக வரவேற்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான உத்தரவு. உங்களுக்கு தெரியும், ஆளுநர் வேதநாயகம் அவர்கள் அண்மை காலமாக வந்து பல புரட்சிகரமான கருத்துக்களை சொல்லிக்கொண்டே வரார். அதுல வந்து இது முக்கியமானது. ஏன்னு சொன்னா, இப்போ அக்டோபருக்கு டெட்லைன் கொடுத்தா அதுக்கிடையில எப்படியோ செய்து முடிக்கத்தான் வேணும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு மாசம் முடிவிலேயும் வந்து ரிவ்யூ மீட்டிங் நடக்கும். ஒவ்வொரு மாசம் முடிவிலேயும் வந்து எவ்வளவு பணம் செலவழிக்கப்பட்டது, எவ்வளவு ஒரு கட்டிடம் கட்டப்படுதுன்னு சொன்னா அந்த கட்டிடத்தினுடைய பௌதீக முன்னேற்றம், அதாவது எவ்வளவு கட்டிடம் கட்டப்பட்டிருக்கு, எந்த உயரத்துல கட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்லி எல்லா விதமான விவரங்களும் வந்து ஒவ்வொரு மாசம் முடிவிலையும் வந்து சமர்ப்பிக்கணும். அது சம்பந்தமான கூட்டங்கள் வந்து ஒவ்வொரு மாசமும் நடத்தப்படும். இது சம்பந்தமாக கடுமையாக கண்காணிக்கப்படும் என்று சொல்லி ஆளுநர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒப்பந்தக்காரர்களை வந்து ஒப்பந்தம் செய்யக்குள்ள வந்து மிக கவனமாக இருக்க சொல்லியிருக்கார். என்னென்னு சொன்னா, இதுல வந்து குறிப்பிட்ட சில ஒப்பந்தக்காரர்கள் வந்து பிளாக் லிஸ்ட்ல இருக்கணுமாம், தடை செய்யப்பட்ட லிஸ்ட்ல இருக்கணுமாம். ஏன்னு சொன்னா, கடந்த காலங்களில் சில ஒப்பந்தங்கள் எடுத்து அதை ஒழுங்கா செய்து முடிக்காமல் அல்லது பொய் கணக்கு காட்டி ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்குன்னு தானே. எனவே அந்த அடிப்படையில வந்து பிளாக் லிஸ்ட்ல இருக்கிற ஆட்களை, அதாவது தடை செய்யப்பட்ட ஆட்களை வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்கார். இதுவும் மிக முக்கியமானது. ஏன்னு சொன்னா, நூறு பேக்கெட் சீமெந்தில் வந்து ஒரு கட்டிடத்தை கட்டப்புறோம்னு சொல்லி போட்டு அதை அறுபது பேக்கெட்ல கட்டி போட்டு மிச்சம் நாற்பது பேக்கெட்டுக்கும் பொய்க்கணக்கை காட்டி அந்த கட்டிடம் வந்து பொறிஞ்சு விழுந்து ஓம் தானே, இப்படி நிறைய சம்பவங்கள் நடக்குது தானே. எனவே வந்து சரியான ஒப்பந்தக்காரர்களோட சரியான ஒப்பந்தம் போட்டு சரியான முறையில காசு செலவழிக்கணும். அதோட இன்னும் ஒரு விஷயம் சொல்லியிருக்கார், ஒதுக்கப்படுற நிதி எல்லாமே வந்து மேக்சிமம் பயன்படுத்தணும்னு சொல்லி, அதை வந்து கிட்டத்தட்ட முழுமையாக பயன்படுத்தணும்னு சொல்லி, அதுல கொஞ்சத்தை பயன்படுத்துறது, திருப்பி அனுப்புறது, இந்த விளையாட்டே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி, இது எல்லாமே வந்து அண்மை காலமாக நாங்கள் இங்கே கதைச்சு கொண்டு வர விஷயங்கள், பொதுமக்கள் கதைச்சு கொண்டு வர விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து எங்களுடைய ஆளுநர் வந்து சரியான முறையில உள்வாங்கி அந்த கட்டளைகளை வந்து சரியான முறையில பிறப்பிச்சுக்கிறது வந்து உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டியது. உண்மையிலேயே அவரை நாங்கள் பாராட்டலாம். என்னன்னு சொன்னா இது மிக மிக முக்கியமானது. ஒரு காசு பத்து கோடியோ இருபது கோடியோ நாற்பது கோடியோ ஒதுக்கினா அவ்வளோத்தையும் செலவழிங்க. அந்த சூரி வந்து ஒரு படத்துல சொல்லுவார், ஊரான் வீட்டு சோத்தை அள்ளி வைக்கிறது உனக்கு என் கை நடுங்குதுன்னு கேட்பார். ஓம் தானே. அதே மாதிரி யாரோ காசை கொடுக்குறாங்க, அது ஆசிய அபிவிருத்தி வங்கியோ இலங்கை அரசாங்கமோ யாரோ கொடுக்குறாங்க, அந்த காசை முழுமையா கட்டுங்களேன். இன்னும் காணாது காணான்னு வேண்டி வேண்டி எடுப்போம் இல்லை, வார காசை திருப்பி அனுப்பினா ஏற்றுக்கொள்ள முடியாது தானே. எனவே வடமாகாண ஆளுநர் பிறப்பித்திருக்கிற இந்த உத்தரவுகள் வந்து மிக மிக வரவேற்கப்பட வேண்டியவை. வவுனியாவில் இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சி ஒன்று இடம்பெற இருக்கிறது. அது என்ன நகைச்சுவை நிகழ்ச்சி என்று சொன்னா, இலங்கை தமிழரசு கட்சியாக்கள் இருக்கணும் தானே, அவையின் மத்திய குழுவெல்லாம் கூடி இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் யாருன்றதை தீர்மானிக்க போயினமாம். ஏற்கனவே தலைவர் பதவியில இருக்கிறாரா இல்லையான்னு தெரியல. மாவை சேனாதிராஜா இருக்கார் தானே, அவர் வந்து தான் வந்து அந்த பதவியிலேருந்து விலக போறேன்னு சொல்லி ஒரு கடிதம் கொடுத்திருந்தவர். கடிதம் கொடுத்து போட்டு இந்த முறை நடந்த தேர்தலில் வந்து கட்சி சார்பாக ஒரு வேலையும் செய்யல, ஒரு பிரச்சார நடவடிக்கையை செய்யல, அவர்கள் ஆதரவா ஒன்றுமே செய்யல, பேசாம இருந்தவர். உங்களை எல்லாருக்குமே அந்த கதை தெரியும். அப்ப வந்து நாங்கள் நிச்சயம் என்ன, அவர் வந்து பதவியிலிருந்து விலக போறாருன்னு சொல்லி, அதுக்கு முதல் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டவர். அவருக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல. எனவே மாவை சேனாதிராஜா பதவி விலகிட்டார் என்று சொல்லி பெரும்பாலும் நம்பப்பட்டது. பிறகு வந்து கொழும்பிலிருந்து வர ஒரு பேப்பருக்கு வந்து பேட்டி கொடுத்திருக்கார், இல்லை இல்லை நான் பதவி விலகுன்னு சொல்லவே இல்லையே, நான் பதவி விலகவும் இல்லை, அது செல்லுபடியாகுது என்று சொல்லி. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கார் தானே மருத்துவர் சத்தியலிங்கம், அவர் வந்து சொன்னவர், நீங்கள் தந்த அந்த பதவி விலகல் கடிதத்தை வந்து நாங்கள் ஏற்றுக்கொண்டுட்டோம், எனவே நீங்கள் பதவி விலகத்தான் வேணும் என்று சொல்லி அவர் ஒரு பதில் கடிதத்தை அனுப்பிட்டார். அதாவது உங்களுடைய பதவி விலகல் கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுட்டு என்று சொல்லி. பிறகு இன்றைக்கு மறுபடியும் கூடி அந்த பதவி விலகலை ஏற்றுக்கொள்றதா இல்லையா, அல்லது மாவை சேனாதிராஜாவை தொடர்ந்து வச்சுக்கிறதா இல்லையான்னு சொல்லி ஏதோ கதைக்க போயினோம் போல இருக்கு. இப்போதான் ஒரு ரெண்டு கிழமைக்கு முதல் கூட்டம் போட்டு அஞ்சரை மணத்தியாலம் தொடர்ந்து கதை கதைன்னு கதைச்சு கதிரை மேசையெல்லாம் அடிச்சுடைக்கிற கட்டத்துக்கு போய் கடைசியா அஞ்சரை மணத்தியாலம் விவாதம் வச்சு ஒரு முடிவுமே எடுக்கல. ஒரு முடிவும் எடுக்காம அந்த கூட்டம் வந்து அப்படியே முடிஞ்சு போனது. அதனுடைய ஒரு அடுத்த கட்டம் பாகம் ரெண்டு தான் இன்றைக்கு நடக்க போகுது. எனவே இன்றைக்கும் நிறைய நகைச்சுவைகள் நாங்கள் எதிர்பார்க்கலாம். இதுக்கிடையில வந்து இன்னும் ஒரு ஜோக் என்னன்னு சொன்னா, இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு இருக்குத்தானே, அதுல வந்து முப்பத்தாறு பேர் இருக்கணுமாம். அந்த முப்பத்தாறு பேர்ல வந்து நிறைய பேருக்கு வந்து மாவை சேனாதிராஜா தலைவராக இருக்கிறது வந்து விருப்பம் இல்லையாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பதினெட்டு பேர் சேர்ந்து என்ன செய்திருக்கணும்னு சொன்னா, மத்திய குழுவில் இருக்கிற ஒரு பதினெட்டு பேர் சேர்ந்து ஒரு கடிதம் எழுதி அந்த பதினெட்டு பேரும் கையெழுத்து வச்சு நேற்று கொண்டே கொடுத்திருக்கிற மாவை சேனாதிராஜா அவர்கள்ட்ட என்ன சொல்லிக்கிறோம்னு சொன்னா, ஐயா, நீங்கள் பதவி விலகினது விலகினதான், அதை ஏற்றுக்கொண்டு அப்படியே இருங்கோ. அதை விட்டுட்டு இன்றைக்கு கூட்டத்தில் வந்து திருப்பி வாக்கெடுப்பு நடத்தினா அது உங்களுடைய பேருக்கும் அவமானம், கட்சிக்கும் அவமானம். எனவே அந்த மாதிரியான விஷயங்களை நாங்கள் தவிர்ப்போம். எனவே நீங்கள் பதவி விலகினதாகவே இருக்கட்டும் என்ற மாதிரி சொல்லி அந்த பதினெட்டு பேரும் கையெழுத்து போட்டு ஒரு கடிதத்தை கொண்டே கொடுத்திருக்கணும். அந்த கடிதத்தை மாவை சேனாதிராஜா கேட்பார் நினைக்கிறீங்களா? அல்லது அதை ஏற்றுக்கொள்வார் நினைக்கிறீங்களா? அவர் அதை தூக்கி அங்கே போட்டு இன்றைய கூட்டத்துக்கு வருவார் நினைக்கிறேன். இன்றைய வந்து ஒரே அடிபாடும் தள்ளும் முள்ளும் தான் இருக்கும். எதுக்கும் வவுனியா பொது மருத்துவமனையை சேர்ந்த ரெண்டு ஆம்புலன்ஸ் வண்டிகளை கொண்டு போயிட்டு அந்த கூட்டம் நடக்கிற அந்த மண்டபத்தின் வாசல்ல கொண்டே ரெடியாக நிப்பாட்டி வைக்கிறது நல்லம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து அஞ்சு மணித்தியாலமோ ஆறு மணித்தியாலமோ எத்தனை மணித்தியாலம் கதைச்சாலும் இதுக்கு ஒரு முடிவு வந்து இலங்கை தமிழரசு கட்சி எடுக்கவே மாட்டுது. மாவை சேனாதிராஜாவை பதவியை விட்டு உங்களால் விலக்கவும் முடியாது. எனவே இலங்கை தமிழரசு கட்சியாக்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்றுதான். நீங்கள் அடிபட்டாலும் சரி குத்துப்பட்டாலும் சரி மக்களாகி எங்களுக்கு வந்து அதில் பெருசாக ஆர்வம் இல்லை. ஏன்னு சொன்னால் நீங்கள் ஒரு முடிவு எடுக்க மாட்டீங்கள், ஒரு தலைவரையும் தெரிவு செய்ய மாட்டீங்கள், உங்களுக்குள்ளேயும் ஒற்றுமையாக இருக்க மாட்டீங்கள். எனவே வந்து நீங்கள் செய்கிறது எல்லாமே வந்து இப்போ எங்களுக்கு ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சியாகவே போயிட்டுது. அதனால தான் இந்த செய்தியை சொல்ல ஆரம்பிக்கும் போதே வவுனியாவில் இன்று ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சி என்று சொல்லி ஆரம்பித்தேன் நான். இல்லை அது பிழை, அப்படி அப்படி நகைச்சுவை நிகழ்ச்சி என்று எல்லாம் சொல்லலாம் என்று சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் அதை வந்து செயலில் காட்டுங்கோ. இன்றைய கூட்டத்தில் வந்து நல்ல முடிவெடுங்கோ, ஒரு நல்ல தலைவரை தெரிவு செய்யுங்கோ, எல்லாத்தையும் வந்து சுமூகமாக பேசி தீருங்கோ, வடிவாக கூட்டத்தை கொண்டு போங்கோ. ஆர் வேணான்றது அதை விட்டுட்டு எங்களை சொல்லக்கூடாது. நீங்கள் ஒழுங்கா செய்தீங்கன்னு சொன்னால் ஒழுங்கா செய்தன்னு சொல்லுவோம். அப்படி இல்லை என்று சொன்னால் இது ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சி மட்டுமே. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கார். அந்த கடிதம் வந்து ஒரு முக்கியமான கடிதமாக பார்க்கப்படுது. என்னென்னு சொன்னால் அதில் வந்து அவர் ஒரு வேண்டுகோள் வச்சுக்கார். பிரிக்ஸ் அமைப்புன்ற ஒரு அமைப்பு இருக்குத்தானே, அந்த பிரிக்ஸ் அமைப்பில் வந்து ஸ்ரீலங்காவையும் சேர்த்துக்கொள்றதுக்கு இலங்கையும் சேர்றதுக்கு வந்து விண்ணப்பிச்சு கடிதம் ஒன்று போட்டுக்கார். நீங்கள் உங்களுடைய ஆதரவை தரணும், நீங்கள் எங்கள் சார்பாக கதைக்கணும் என்று சொல்லி. அதே மாதிரி அந்த பிரிக்ஸ் அமைப்பில் இருக்கிற ஏனைய நாடுகள்கிட்டையும் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களை கேட்டிருக்கிறார் என்று சொல்லி தகவல்கள் வந்திருக்குது. இந்த பிரிக்ஸ் அமைப்பை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது Brazil, Russia, India, China, South Africa இந்த அஞ்சு நாடுகளுடைய பேர் என்ற முதலெழுத்தின் சுருக்கம் தான் இந்த பிரிக்ஸ்ன்றது. இந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வரைக்கும் பத்து நாடுகள் இருக்குது. அதாவது இந்த ஐரோப்பிய ஒன்றியம், ஜி செவன் நாடுகள், இந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இந்த பிரிக்ஸ் அமைப்பு. இந்த உலக சனத்தொகையில சரிபாதி தொகையை கொண்ட நாடுகள் இதில் அங்கம் வகிக்குதாம். அதாவது வந்து மூன்று தசம் ஆறு பில்லியன் மக்கள் இந்த பிரிக்ஸ் அமைப்புக்குள்ள வருதாம். இந்தந்த நாடுகளில் வந்து அந்த மக்கள் வாழினம். எனவே வந்து உலகத்திலே மிக பலமான ஒரு அமைப்பு தான் இந்த பிரிக்ஸ் அமைப்பு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உலகத்தில் இருக்கிற ஓயில் இருக்குத்தானே, எப்போவுமே வந்து பெட்ரோலியத்தை வந்து ஆர் கட்டுப்பாட்டுகளை வச்சுக்கிறது தானே பிரச்சனை. உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனையே அதுதானே. எனவே வந்து உலக பெட்ரோலிய துறையில வந்து நாற்பது சதவீதத்தை வந்து இந்த பிரிக்ஸ் நாடுகள் வந்து தங்களோட கட்டுப்பாட்டுகளை வச்சிருக்குதாம். அப்போ ஏன் இலங்கை வந்து பிரிக்ஸில் இணையணும்னு சொன்னால் அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அது ஒரு பெரிய சப்ஜெக்ட். இதை பற்றி நான் வேணுமெண்டா ஒரு தனி ஒரு காணொலியில் விரிவாக விளங்கப்படுத்துகிறேன். இருந்தாலும் கூட இன்றைக்கு நான் அதை சுருக்கமாக சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், இப்போ ஐரோப்பிய ஒன்றியத்துல வந்து ஒரு நாடு சேர்றதால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தானே. ஏனைய ஐரோப்பிய நாடுகள் வந்து அந்த நாடுகளை வந்து வளர்த்து விடும். பிரான்ஸ், ஜெர்மன், இத்தாலி மாதிரி பெரிய வல்லரசு நாடுகள், பெரிய பணக்கார நாடுகள் எல்லாம் இருக்குது. அதே நேரம் சில கிழக்கு ஐரோப்பிய நாடுகளும் இருக்குது. அந்த கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் வந்து சொல்லிக் கொள்ளும்படியாக பெரிய பணக்கார நாடுகள் இல்லை. அப்ப அந்த நாடுகள் வந்து ஐரோப்பிய ஒன்றியத்துல இணைஞ்சா பிறகு ஏனைய ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் வந்து அந்த நாடுகளுக்கு உதவி செய்யும், நிதி உதவி செய்யும். ஒரே காசு வரும், ஒரே பாஸ்போர்ட்டா வரும், அந்த பாஸ்போர்ட்டினுடைய பெறுமதி வந்து ஒன்றாக இருக்கும். இன்னும் நிறைய விடயங்களை வந்து ஒத்துழைச்சு ஒன்றா இருப்பினும். அதே மாதிரி தான் இந்த பிரிக்ஸ் அமைப்புல வந்து ஸ்ரீலங்கா சேர்ந்துட்டுன்னு சொன்னா அந்த பிரிக்ஸ் நாடுகளுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கோ, என்னென்ன லாபங்கள் எல்லாம் இருக்கோ அவளாம் வந்து ஸ்ரீலங்காக்கும் வந்து சேரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பிரிக்ஸ் நாடுகளுக்கு என்று சொல்லி ஒரு பிரத்யேகமான வங்கி ஒன்று இருக்குது. அதை சொல்றது என்டிபி என்று சொல்லி, அதாவது நியூ டெவலப்மெண்ட் பேங்க் என்று சொல்லி. இந்த வங்கியில வந்து உறுப்பினராக சேர்ந்து கொண்டால் அந்த வங்கி மூலமாகவே நிறைய அபிவிருத்தி திட்டங்களை வந்து செய்ய முடியுமா. அப்ப வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் என்ன செய்யிருக்குன்னு சொன்னா பிரிக்ஸ்ல சேர்றதுக்கும் விண்ணப்பிச்சிருக்குது, அதே நேரம் இந்த என்டிபி பேங்க்ல சேர்றதுக்கும் வந்து விண்ணப்பிச்சிருக்குது. அதாவது வந்து இந்த என்டிபி பேங்க்ல நீங்க சேரணும் என்று சொன்னா கட்டாயம் பிரிக்ஸ்ல வந்து மெம்பரா தான் இருக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னா இப்ப பங்களாதேஷ் நாடு வந்து இந்த என்டிபியில வந்து ஒரு மெம்பராக இருக்குது, ஆனா பங்களாதேஷ் வந்து பிரிக்ஸ்ல இல்லை. இதுதான் அந்த வித்தியாசம். அதே மாதிரி ஸ்ரீலங்கா வந்து ரெண்டு விதமான அப்ளிகேஷன் போட்டிருக்கணும். ஒன்று வந்து பிரிக்ஸ்ல சேர்றது, மற்றது வந்து அது சேராட்டியும் பரவாயில்லை, அது ரிஜெக்ட் பண்ணாலும் பரவாயில்லை, அட்லீஸ்ட் இந்த பேங்க்லேயாவது சேரணும்னு சொல்லி எப்படியாவது பிரிக்ஸுக்குள்ள போயிடணும்ன்றதான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஒரு முக்கியமான கனவாக இருக்கிறது. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்தியாவுக்கு போகக்குள்ள, அப்ப அவர் ஜனாதிபதி இல்லை தானே, அப்ப கூட இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்ட்ட வந்து ஒரு விண்ணப்பம் வச்சிருந்தவர், எங்களை வந்து பிரிக்ஸ்ல நீங்க சேர்க்கணும் என்று சொல்லி. அதே மாதிரி இப்ப சைனாக்கு போறார், சைனா ஜனாதிபதி டைம் வந்து அவர் கேட்பார் நினைக்கிறேன் பிரிக்ஸ்ல சேர்றதுக்கான ஆதரவை வந்து. அப்ப இந்தியாவும் ஆதரவு கொடுத்து, சைனாவும் ஆதரவு கொடுத்து, ரஷ்யாவும் ஆதரவு கொடுத்தா, இந்த மூன்று முக்கியமான நாடுகளும் ஆதரவு கொடுக்கும்போது ஸ்ரீலங்கா வந்து பிரிக்ஸ்ல சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த பிரிக்ஸை பற்றி இன்னும் நிறைய கதைக்கலாம், நிறைய தகவல்கள் இருக்குது. உங்களுக்கு தேவையான நான் இன்னும் ஒரு தனி காணொலியில வந்து விரிவா சொல்றேன். எனவே இலங்கை வந்து பிரிக்ஸ் அமைப்பில் சேருமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். கம்பவாரிதி ஜெயராஜ் என்று சொல்லி ஒரு ஆள் இருக்காரு தானே, அவர் மேல நாங்கள் ஒரு மரியாதை ஒன்று வச்சுக்கிறோம். ஏன்னு சொன்னா அவருடைய படிப்பு, அவருடைய தகமை, அவருடைய மொழியாற்றல் என்று சொல்லி நிறைய காரணங்களுக்காக அவர் மேல ஒரு மரியாதை ஒன்று வச்சுக்கிறோம். ஆனா அவர் என்ன செய்து வச்சுக்கிறாரு பாருங்க. அவர் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து வர ஒரு பத்திரிகையில வந்து கிழமைக்கு ஒருக்கா வந்து இந்த கேள்வி பதில் போடுவார். அந்த கேள்விகள் வந்து பொதுமக்கள் கேட்கல, அவரே கேள்வியை போட்டு அவரே அதுக்கு பதில போடுறது. அந்த வகையில இன்றைக்கு சனிக்கிழமை வந்திருக்கிற பேப்பர்ல வந்து ஒரு கேள்வி பதில், பத்து கேள்விகளும் அதுக்கான பதிலும் இருக்குது. அதுல பத்தாவது கேள்வி என்னன்னு சொன்னா, அதுல அவரே உருவாக்கின கேள்வி தானே, அந்த கேள்வியை பாருங்கோ.
வரும் உள்ளூராட்சி தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் யார் வெல்லப் போகிறார்கள் என்பதையும் யார் மேயராக வரப்போகிறார்கள் என்பதையும் ஊகியுங்கள் பார்க்கலாம் என்று சொல்லி அவர் கேள்வி கேட்டுக்கார். தானே கேள்வியை கேட்டுக்கார். யாழ்ப்பாணத்தில் வந்து யார் மேயராக வரப்போறார் என்று சொல்லி அதுக்கு அவர் பதில் சொல்லிக்கார். அவரே பதில் சொல்லியிருக்கார். இன்றைய நிலை தொடருமானால் டாக்டர் அர்ச்சுனா நிறுத்தப் போகும் அணி வென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லையாம். சரியோ? அடுத்து மேயர் யார் என்றா கேட்கிறீர்கள். அதில் என்ன சந்தேகம்? அவர்களது அணி வென்றால் மேயராக போவது தங்கமான தங்கம்தான் என்று சொல்லி வச்சுக்கார். தங்கமான தங்கம் என்று சொல்லி தமிழர்களின் தலைவிதி எப்படியெல்லாம் எழுதப்பட்டுள்ளதோ யார் அறிவார் என்று சொல்லி அவர் போட்டுக்கார். உங்களுக்கே அந்த வசனம் தங்கமான தங்கம் என்று, உங்களோட வயசு என்ன, உங்களோட படிப்பு என்ன, உங்கள் மேல மக்கள் வச்சுக்கிற மரியாதை என்ன, உங்களோட மகள் வயசும் இல்லை பேர பிள்ளை மாதிரி தங்கை கௌசல்யா வந்து சட்டத்தரணி கௌசல்யா வந்து உங்களுடைய பேர பிள்ளை மாதிரி, அது என்ன தங்கம், தங்கமான தங்கம் என்று சொல்லி, அதாவது டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய பேரை குறிப்பிடக்குள்ள டாக்டர் அர்ச்சுனா என்று குறிப்பிடுறீங்கள், அவருடைய அணி என்று குறிப்பிடுறீங்கள். அப்ப மேயர் என்று சொன்னா சட்டத்தரணி கௌசல்யா என்று போட வேண்டியானே, அது என்ன தங்கம்? உங்களுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு அந்த பிள்ளையை வந்து தங்கம் என்று கூப்பிடுறதுக்கு? நீங்கள் யார்? நீங்கள் நீங்க அப்படி கூப்பிடலாமா? உங்களுடைய வயசு என்ன, உங்களுடைய படிப்பு என்ன, உங்களுக்கு மேல மக்கள் வச்சுக்கிற மரியாதை என்ன? கொஞ்சம் கூட நீங்க யோசிக்க வேண்டாமா இப்படியான வார்த்தைகள் எழுதுறதுக்கு? ஏன் சட்டத்தரணி கௌசல்யான்னு எழுதுறதுக்கு உங்களுக்கு அந்த கசக்குதா? இதுல டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் வந்து கௌசல்யாவை வந்து தங்கம் தங்கம் என்று கூப்பிடுறார். அதுக்கு வந்து அவர் உரிமை இருக்கு தங்கச்சி என்று சொல்லி கூப்பிடுறார். அப்படி கூப்பிடுறது வந்து தங்கச்சி கௌசல்யாக்கு கூட ஒரு பிரச்சனை இல்லை. அவர் தங்கம் என்று கூப்பிடுறது அவருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அவர் கூப்பிடுறதுக்காக நாங்கள் கூப்பிட முடியுமோ? பொதுமக்கள் நாங்கள் கூப்பிட முடியுமா? வெளியில இருக்கிறார்கள் நாங்கள் கூப்பிட முடியுமா? இல்ல. நாங்கள் சொல்லும் போது சட்டத்தரணி கௌசல்யான்னு தான் சொல்லணும், அந்த பேரை சொல்லித்தான் சொல்லணும். நாங்களும் அதை கேட்டுட்டு தங்கம் என்று கூப்பிடலாது, அது அறம் இல்லை, அது வந்து நியாயமும் இல்லை. அப்படி எல்லாருமே வந்து கண்ட கண்ட ஆட்கள் எல்லாம் வந்து தங்கம் தங்கம் என்று கூப்பிட முடியாது. இந்த காணொலியை வந்து நிறைய பெண்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்க சொல்லுங்க, நீங்கள் வந்து யாருக்கு நீங்கள் அனுமதி கொடுத்துருக்கிறீங்களோ அவையெல்லாம் உங்களை செல்ல பேர் சொல்லி கூப்பிடலாம். உங்களை தங்கமண்டோ வைரமண்டோ யாருக்கு நீங்கள் அனுமதி கொடுக்குறீங்களோ அவையெல்லாம் உங்களை அந்த செல்ல பேர் சொல்லி கூப்பிடலாமே தவிர கண்ட கண்ட ஆட்களெல்லாம் கூப்பிட நீங்க விட்டுருவீங்களா? இல்ல, கட்டாயம் நீங்க கோவப்படுவீங்க, எடுத்து பேசுவீங்களா அறம்புறமா, அப்படி கூப்பிட வேணாம்னு சொல்லி பேரை சொல்லி கூப்பிட சொல்லி ஓம் தானே. அதே மாதிரி சட்டத்தரணி கௌசல்யா வந்து தங்கம் என்று சொல்லி டாக்டர் கூப்பிடுறதுக்காக எல்லாரும் கூப்பிடலாது. சரி, யாரோ ஃபேக் ஐடியில இணையதளங்கள் எழுதுறான், ஃபேஸ்புக்கில் எழுதுறான்னா அவன் எழுதிட்டு போட்டும். அதுக்காக ஒரு பிரபலமான ஒரு ஆள், மக்களால் மதிக்கப்படுற ஒரு ஆள், ஒரு படிச்சாளன்னு சொல்லப்படுற ஒரு ஆள், உங்களுடைய வயசு என்ன? முதல்ல வயசை பாருங்க. நீங்கள் எப்படி தங்கமான தங்கம் என்று சொல்லலாம்? அதுவும் யாழ்ப்பாணத்தின் மேயரா வரப்போறது தங்கமான தங்கம் என்று சொல்லி. எனவே வந்து இதெல்லாமே வந்து அந்த ஒரு கீழ்த்தரம். என்னதான் படிச்சாக்கள் படிச்சாக்கள்னு சொன்னாலும் சில சந்தர்ப்பங்களை வந்து அவையின் நடத்தை வந்து அதை வந்து கேள்விக்குறியாக்கி விட்டுரும். ஓம் தானே. எனவே வந்து இது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது, மிகவும் அருவருக்கத்தக்கதான ஒரு பதில். சட்டத்தரணி கௌசல்யாவை வந்து தங்கம் என்று சொல்லி சொல்றதுக்கு கம்பவாரிதி ஜெயராஜுக்கு வந்து எந்த விதமான உரிமையும் இல்லை, எந்த விதமான உரிமையும் இல்லை. எனவே பொதுமக்களாகிய நீங்களாம் இதுக்குரிய ஒரு பதிலை சொல்லணும்.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். என்னெண்டா ஒரு செய்தி வந்திருந்தது, இந்த மின்சார கட்டணம் எல்லாம் உயருது தானே, அந்த மின்சார கட்டணத்தை உயர்த்துறது சம்பந்தமாக பொதுமக்கள்கிட்ட வந்து ஒரு கருத்து கணிப்பு எடுப்போம் என்று சொல்லி ஒவ்வொரு வீடு வீடா போயிட்டு இந்த மின்சார கட்டணம் உயர்றதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இது உங்களுக்கு ஓகேயா இல்லையான்னு சொல்லி ஏதோ கருத்து கணிப்பு எடுக்கிறதுக்கு பிளான் போட்டிருப்பீங்க போல இருக்கு. அப்ப இந்த கேலி சித்திரத்துல வந்து ஒரு உத்தியோகத்தர், ஒரு ஆஃபீஸர் வந்து ஒரு வீட்டுக்கு போறார், கருத்து கணிப்பு எடுக்க போறாருன்னு நினைக்கிறேன். அந்த வீட்டில் இருக்கிற அந்த அம்மா வந்து பெரிய தும்பு கட்டையால அடிச்சு கலைக்கிறா, அவர் தலைதறிக்க ஓடுறார். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் வந்து இன்றைக்கு கவனத்தை ஈர்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. எனவே இதை பார்க்கும்போது உங்களுடைய மனசிலே தோன்ற கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.